வணக்கம். செல்வகுமாரின் இரவு ஆய்வறிக்கை 2024 பிப்ரவரி 16 இரவு 8 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு மேற்கத்திய இடையூறு, அதாவது ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் பகுதியிலிருந்து இந்திய காஷ்மீர் மற்றும் பஞ்சாப், இமாச்சல் பிரதேசம் மற்றும் உத்தரகாண்ட் பகுதியை நோக்கி மேற்கத்திய இடையூறு எனப்படக்கூடிய குறைந்த அழுத்தம் வரை வந்து கொண்டிருக்கிறது. வட இந்திய நிலப்பகுதிகளில் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய உயரழுத்தம் முழுமையாக வங்கக்கடலில், அதாவது கடலில் பாதி தரையில் பாதியாக நீடித்து கொண்டிருப்பது முழுமையாக வங்கக்கடலில் இறங்கப் போகிறது. மேற்கத்திய இடையூறு முழுமையாக காஷ்மீரை ஆக்கிரமிக்கப் போகிறது. இதனால கனமழை இமயமலையில் வரக்கூடிய நாட்களிலே, அதாவது 17, 18, 19, 20, 21ஆம் தேதி, 22ஆம் தேதி வரைக்கும், குறிப்பாக 18, 19, 20 தேதிகளில் காஷ்மீர் மற்றும் பஞ்சாப், இமாச்சல் பிரதேசம் மற்றும் சண்டிகர் அதனை ஒட்டியுள்ள உத்தரகாண்ட் பகுதியெல்லாம் கனமழை பெய்ய போகிறது. இமயமலை பகுதிகளில் இருக்கக்கூடிய பனியை உருகச் செய்ய போகிறது. மேற்கத்திய இடையூறு என்பது குறைந்த அழுத்தம் மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து வருவது. அந்த குறைந்த அழுத்தமானது இமயமலைக்குள்ள வெப்பமான காற்றை செலுத்தும் பொழுது காஷ்மீர் பகுதிகளில் பனி உருகி மழையும் பனிப்பொழிவுடன் கூடிய மழையும் ஒரு காற்றும் இருக்கும். அடுத்தபடியாக இந்த உயரழுத்தம் வங்கக்கடலில் முழுமையாக இறங்கி இருக்கிற காரணத்தினால வெப்பநிலை உயர இருக்கிறது. மேகமூட்டம் இல்லாத வானிலை. இன்னைக்கு கூட மேகமூட்டம் காணப்பட்டது. நாம் நேற்று சொன்னது போலவே கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு போன்ற மாவட்டங்களில் கூட, திருச்சியில் கூட, இன்றைக்கு பெரம்பலூர், திருவண்ணாமலை எல்லாம் கூட மேகமூட்டம் காணப்பட்டது. ஏற்காடு, கல்வராயன் மலை, கொல்லிமலை எல்லாம் மலையை அப்படியே கருமேகங்கள் மேகங்களால் மறைத்திருக்கும் இன்றைக்கு மதியம். இந்த மேகமூட்ட வானிலை காரணமாக நேற்றைக்கு நேற்று முன்தினம் இருந்த வெயிலை ஒப்பிடும் பொழுது இன்றைக்கு சற்று குறைவு. அதாவது கடந்த வாரம் 101 டிகிரி வெப்பநிலை பதிவாகி இருந்த ஈரோட்டில் இன்றைக்கு 97 டிகிரி பதிவாகி இருக்கிறது. ஒரு 3 டிகிரி குறைவு தான் ஃபாரன்ஹீட்டில்.
அதாவது 36.6 டிகிரி செல்சியஸ் பதிவாகி இருக்கிறது. சரியாக எல்லா இடத்தையும் பார்த்தீங்கன்னா சற்று குறைவுதான் இன்றைய பொறுத்த வரைக்கும். நேற்று முன்தினம் கடந்த வாரம் ஒப்பிடும் பொழுது இன்றைக்கு குறைவு. ஆனால் இன்றைக்கு தனியாக பார்த்தால் பிப்ரவரியை பொறுத்த வரைக்கும் சராசரி கூடுதல் தான். பிப்ரவரியை பொறுத்த வரைக்கும் சராசரிக்கு கூடுதல் தான். அதாவது கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா வழக்கமான பிப்ரவரியை விட 1 டிகிரி செல்சியஸ் கூட. அதே போல தருமபுரியை பொறுத்த வரைக்கும் 1 டிகிரி செல்சியஸ் கூட. ஆக வால்பாறையில் கூட 1 டிகிரி செல்சியஸ் கூட பிப்ரவரியை பொறுத்த வரைக்கும் சராசரியாக இருக்கக்கூடிய பிப்ரவரி வெப்பத்தை விட கூடுதல் இருந்த போதிலும் கடந்த வாரம் இருந்த வெப்பநிலையை விட இன்றைக்கு குறைவு. இன்றைக்கு அதிகபட்ச வெப்பநிலை பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் 36.6 டிகிரி செல்சியஸ், பரமத்தி வேலூர் 35 டிகிரி செல்சியஸ், மதுரை மாநகரமும் மதுரை விமான நிலையம் 35, மறுபடியும் 35.2, நாமக்கல் 35.35 தான், 35 டிகிரி செல்சியஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 36னாலே 35, 95, 96, 97க்குள்ளே தான் இருக்குது. 100 டிகிரி இன்றைக்கு எதுவும் எட்டவில்லை. அதே போல் தொண்டி கூட 35ங்க இன்னைக்கு. ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி கூட 35. ஆனால் இன்றைய வெப்பநிலை போல் நாளை இருக்காது, படிப்படியாக அதிகரிக்கும். சேலம்லாம் இன்றைக்கு ஓரளவிற்கு வெயிலை தாக்கு பிடிக்கும் அளவிற்கும் வெப்பம் இருந்தது. ஆனால் நாளை இதை விட கூடுதல் வெப்பம் சற்று கூடுதலாகி படிப்படியாக வெப்பம் அதிகரித்து 20ஆம் தேதியிலிருந்து கூடுதல் வெப்பமாகும். 20ஆம் தேதியிலிருந்து 100 டிகிரியை தாண்டிடும் இன்னொரு 3-4 நாட்களில். ஆக வெப்பமும் அதிகரிக்கும். வெப்பசலன மழை மாத இறுதி நாளாம் 28ஆம் தேதியிலிருந்து ஆங்காங்கே தொடங்குகிறது. 28ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் பெய்யும் என்று எதிர்பார்க்க வேண்டாம். மழை பெய்யும் என்று எந்தவித ஒரு நடவடிக்கையிலும் இறங்கிவிட வேண்டாம். இன்றைக்கு தேதி 16, இன்னும் 12 நாட்கள் இருக்கிறது. ஒரு வாரத்துக்கு முன்பு உறுதிப்படுத்தலாம். ஆனால் கோடை மழை சராசரிக்கு உறுதி என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதற்கு முன் கோடை வெப்பமும் சராசரிக்கு உறுதி. வடகடலோரம் இப்பொழுதே சென்னையெல்லாம் கோடை தொடங்கியது போலவே சென்னையெல்லாம் சற்று கடுமையான வெப்பம். கடற்காற்று நுழைந்தால் கூட வெப்பம் அதிகரித்தே காணப்பட்டது. வழக்கமான பிப்ரவரியை விட அதிகம்தான் வெப்பம். ஆனால் இன்னும் கடந்த வாரத்தை ஒப்பிடும்பொழுது குறைவு. 20ஆம் தேதிக்கு போல் கடந்த வாரம் போல வெப்பநிலை உயரும்.
அப்படியே பிப்ரவரி இறுதியில் வெப்பநிலை உயர்ந்து மாலை இரவு வெப்பச்சலன மழைப்பொழிவை கொடுக்கும். மார்ச்சில் மேலும் வெப்பம் உயர்ந்து மாலை இரவு வெப்பச்சலன மழையை கொடுக்கும். ஆனால் குறைவான பரப்பு தான் பிப்ரவரி இறுதியை பொறுத்த வரைக்கும். மார்ச்சில் தென் மாவட்டங்களில் படிப்படியாக அதிகரிக்கும். மார்ச் 21ஆம் தேதி சூரியனின் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டுக்கு வரும். அப்போது மார்ச் 21க்கு பிறகு இன்னும் கூடும். வெப்பசலன இடிமழையும் கூடும், வெப்பமும் கூடும். படிப்படியாக பாளையங்கோட்டை, மதுரை, விருதுநகர் இந்த பகுதிகளும், கோவில்பட்டி, அப்படியே பார்த்தீங்கன்னா திருச்சி, நாமக்கல், இது எல்லாமே வெப்பம் அதிகரிக்கும். அது இன்னும் நம்பர் 1 பார்த்தீங்கன்னா ஈரோடு, கரூர், பரமத்தி, பரமத்தி வேலூர், நாமக்கல், சேலம், பெரம்பலூர், தஞ்சாவூர் கூட வெப்பம் உயரும். இந்த பிப்ரவரியை பொறுத்த வரைக்கும் வெப்பத்தை மட்டும்தான் அனுபவிக்க போகிறோம். பிப்ரவரி இறுதி நாளில் தான் ஒரு சில இடங்களில் மழை தொடங்க போகிறது. மார்ச்சில் தான் மழை இருக்குது. மார்ச் பிற்பகுதியில் தான் கூடுதலாகும். என்னதான் மழை பெய்தாலுங்க இருக்கிற வெயிலை பார்க்கும் ஒப்பிடும் பொழுது வெயில் என்பது பரவலாக இருக்கும், மழை என்பது பரவலாக இருக்காதே. ஆகவே மழை பெய்தாலும் மழை பெய்தார் போலவே தெரியாது. ஆனால் மழை இருக்கும். ஒரு குறிப்பிட்ட இடத்துல குறைவான பரப்பில் பெய்யும், ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். ஆனால் மாலை இரவு கடுமையான வெப்பத்தை கொடுத்த பிறகுதான் மாலை இரவு மழைப்பொழிவை கொடுக்கும். வரக்கூடிய மார்ச்சை விட ஏப்ரல் மே வெப்பசலன மழை கூடுதல் பரப்பில் இருக்கும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஏப்ரலை விட மே கூடுதல் பரப்பில் இருக்கும். ஆனால் வெயிலும் அதே போல தான். பிப்ரவரி விட மார்ச் வெயில் கூடுதல், மார்ச்சை விட ஏப்ரல் கூடுதல், ஏப்ரல் போலவே மேயும் இருக்கும். ஆகவே வெயிலுக்கும் நாம் முன்னெச்சரிக்கையை எடுத்துக்கொள்ள வேண்டும். கோடை மழை ஆங்காங்கே பெய்யும், ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும், ஒரு குறிப்பிட்ட இடத்தில் கூடுதலாகவும் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் குறைவாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். வெயிலுக்கு மட்டுமே இந்த வருஷம் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை எடுத்துக்கங்க என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து ஆய்வறிக்கையுடன் இணைந்தே இருங்கள். வானிலை மாறுதலுக்குட்பட்டது, எதுவும் எப்பொழுதும் அறிவிக்கலாம். நீண்டகால அறிக்கை கண்டிப்பாக இந்த 25ஆம் தேதிக்குள் கண்டிப்பாக இந்த 28ஆம் தேதி மழையை உறுதிப்படுத்தியதும் உங்களுக்கு அறிவிக்கிறேன். தொடர்ந்து ஆய்வறிக்கையில் இணைந்தே இருங்கள். திட்டமிட்ட பணி செய்தலாமுடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து மாவட்டங்களுக்கானது ஆய்வறிக்கை. நன்றி.